வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ வணங்கி பஞ்சபூதங்களின் அருளுடனும் நவகோள்களின் துணையுடனும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இந்த தேடல்கள் பகுதியில் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று நாம் இன்றைய பார்ப்போம். வானவெளி மண்டலத்தை பிரபஞ்சம், நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் சூரியனை மையமாக வைத்து சூரியனை அனைத்து கிரகங்களும் சுற்றி வருகின்றன. இதில் நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவை எவை எவை என நம்மளால் இதுவரை இருபது நூற்றாண்டுகளாக பிறகும் நம்மளால் அறிந்திட்டு நமது முன்னோர்கள், முனிவர்கள், மகரிஷிகள் மற்றும் மகான்கள் விட்டு சென்றதையே நாம் பின்பற்றி வருகிறோம். இந்த வகையில் நாம் சூரியனை சுற்றி அனைத்து நவக்கோள்களும் பூமி உட்பட சுற்றி வருகின்றன. பூமியானது ஒரு சூரியனை சுற்றி வர முன்னூற்றி அறுபது டிகிரி முன்னூற்றி அறுபது நாட்கள் குறைஞ்சபட்சம் தோராயமாக எடுத்துக்கொள்கின்றன. ஒரு நாள் ஒரு நாளில் ஒரு டிகிரி அளவிற்கு ச அதனுடைய பயணம் இருக்கிறது. எனவே ஒரு ஆண்டுகளில் சூரியனை வலம் வர முந்நூற்றி அறுபது டிகிரி முந்நூற்றி அறுபது நாட்கள் தோராயமாக ஒரு ஆண்டு எடுத்துக்கொள்கிறது. மற்றும் பூமியின் மேலோ அல்லது பூமியின் மேலே உள்ள வானவெளி மண்டலத்தில் உள்ள மொத்த தூரத்தை பன்னெண்டு ராசி மண்டலமாக பிரித்துள்ளார்கள். மேசம் முதல் மீனம் வரை. இந்த மேசத்தில் ஆரம்பித்து காலையில் சூரிய உதயம், நாம் பூமியின் மேலிருந்து சூரியனை ஏதாவது ஒரு புள்ளியிலிருந்து பார்க்கும் பொழுது அது உதயமாகும் ராசி மேச ராசி, காலபுருஷனுடைய உதய ராசி என்று நமது முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். எனவே நாம் எந்த புள்ளியிலிருந்து சூரிய உதயத்தை உதயத்தை ஆறு மணியோ அல்லது ஆறு ஐந்து ஆறு பத்து ஆறு பதினைந்து என நாளிகையில் முன்னோர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரிய உதயம் ஏற்படும் சூரியன் ஒளி கடந்து பூமியை அடையும் ஒரு இடத்தை மேசம் என நமது முன்னோர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். மேசத்தில் ஆரம்பித்து பா பாதி பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையில் பாதியை கடக்கும் பொழுது ஆறு ராசியை கடந்து விடுகிறது. மற்றும் ஆறு ராசியை அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த நாள் காலை வரை. இதற்கு நம் பூமியை எடுத்துக்கொள்ளும் நேரம் இருபத்தி நான்கு மணி நேரம். ஆக பன்னெண்டு ராசிகள் என நாம் முன்னோர்கள் கூறிய மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ராசி மண்டலத்தை கடக்க பூமி அந்த பூமி மேல் உள்ள புள்ளியிலிருந்து நாம் இரண்டு மணி நேரம் என தோராயமாக கணக்கிடப்பட்டுள்ளது.
ஆக பகல் பொழுது காலையில் ஆறு மணி ஆரம்பித்து மாலை ஆறு மணி வரை நாம் இருக்கும் புள்ளியிலிருந்து சூரிய உதயமிலிருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிறது பன்னெண்டு மணி நேரத்தில். அதற்கு பிறகு நிரந்தரமாக சூரியன் அஸ்தமனம் ஆகிறதா என்றால் இல்லை. நமக்கு பின்புறம் உள்ள பூமியினுடைய நமக்கு நேர் பின் பகுதியில் உள்ளவர்களுக்கு சூரிய உதயமாக அவர்களுக்கு இருக்கும். இதே நேர ஐஎஸ்டி நாம் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளினுடைய நேர வேறுபாடுகளை நாம் பற்றி நாம் இந்த விஞ்ஞானத்தின் மூலமாக அறிவியல் மூலமாக கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆக நாம் எந்த புள்ளியிலிருந்து சூரியனை பார்க்கிறோமோ அந்த புள்ளியிலிருந்து பன்னெண்டு மணி நேரத்தில் கடக்கக்கூடிய பகுதியை ஆறு பா ஆறு பாவமாக மேஷம் முதல் ஆறு பாவமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு பின்புகம், அதாவது நாம் கடந்து வந்த பன்னெண்டு மணி நேரத்தை கடந்து வந்த பூமியின் பகுதியை அடுத்தபடியாக நாம் பூமியினுடைய அடுத்த பகுதி, அதாவது அடுத்த நாள் காலை உதயம் ஆகும் வரை கடக்கக்கூடிய பகுதியை மாலை ஆறு மணியிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரை பன்னெண்டு மணி என தோராயமாக கணக்கிடப்பட்டுள்ளது. ஆக அந்த பூமியினுடைய சூரியனில் நாம் சந்திக்கும் அந்த இடத்திற்கு ஆறு பாவங்கள், மாலை ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் காலை உதயம் வரை ஆறு பாகங்களாக நமது முன்னோர்கள் பிரித்து கொடுத்துள்ளார்கள். அதற்கு பிறகு நம்மை பொறுத்தவரை சூரிய உதயத்தில் எந்த புள்ளியிலிருந்து நாம் சூரியனை பார்க்கிறோமோ அவர்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு மணி நேரம் கடக்கிறது. அதற்கு பிறகு மதியம் பன்னெண்டு மணிக்கு பார்ப்பவர்களுக்கு அடுத்த பன்னெண்டு மணிக்கு ஆறு பாவங்களை கடக்கும். இவ்வாறாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது ஒரு கணிதம். இது நமது முன்னோர்கள் நாளிகை உலகமாக கொடுக்கப்பட்டுள்ளார். இன்றைய இருபதாம் நூற்றாண்டை நாம் மணிக்கணக்காக எடுத்துக்கொள்கிறோம். ஆக நமக்கு பின்பகுதி நாம் காலை ஆறு மணிக்கு சூரியனை எந்த பகுதியில் எந்த புள்ளியிலிருந்து பூமியின் புள்ளியிலிருந்து பார்க்கிறோமோ பன்ன மாலை ஆறு மணி வரை பன்னெண்டு மணி நேரத்தில் ஆறு பாவங்களை கடக்கிற கடப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. மீதி ஆறு பாவங்கள் மாலை ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் காலை சூரிய உதயம் வரை ஆறு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்தில் ஆறு பாவங்களை கடக்கிறது. மேசம் முதல் கன்னி வரை ஆறு பாவங்களும், துலாம் முதல் மீனம் வரை ஆறு பாவங்களும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் கடந்து அடுத்த நாள் காலை ஒரு டிகிரி பூமி பயணம் செய்திருக்கும். அதே சமயம் பூமியினுடைய சுழற்சி இரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு சுழற்சி முற்று பெற்று இருக்கிறது. இது ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம். இந்த வகையில் நாம் வானவெளி மண்டலத்தை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு பாவங்களையும் கடக்கிறோம். அதே வேளையில் வானவெளி மண்டலத்துக்கு மேலே உள்ள பகுதியோ வான பூமியின் மேலே உள்ள பகுதியோ நாம் ராசி மண்டலமாக நமது முன்னோர்கள் நமக்கு தந்துள்ளார்கள். அதே சமயத்தில் அந்த சூரியனை நாம் எந்த புள்ளியிலிருந்து பார்க்கிறோமோ அந்த ஒளி பூமியிலிருந்து சூரியன் ஒளியோ சூரியனிலிருந்து பூமிக்கு மேல் வரக்கூடிய ஒளியோ எந்த நட்சத்திரத்தை கடக்கிறது என்பது அந்த நட்சத்திரத்தில் சூரியன் பயணம் செய்வதாக நமது முன்னோர்கள் கணக்கிடப்பட்டு கொடுத்து கொண்டு உள்ளார்கள். இந்த வகையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பன்னெண்டு ராசி பாவங்களையும் கடக்கின்றன என்ற உண்மையை சிந்தித்தால் புரியும். மிகவும் இலகுவாக இதனுடைய நுட்பமான ஒரு நிகழ்வினை உங்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவது எமது இன்றைய தேடல்களில் எமது வெற்றி. எனவே பயணங்களில் தடைகளும் இடையூறுகளும் வருகிறோம். நாம் கடந்து வந்த பாதைகள் அல்லது சூரிய ஒளி பூமியை படும் பொழுதோ பூமியிலிருந்து நாம் சூரியனை நாம் பார்க்கும் பொழுதோ அது கடக்கு எந்த நட்சத்திரத்தை கடக்கிறதோ, கோடான கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் நமது முன்னோர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நமக்கு வகுத்து கொடுத்துள்ளார்கள். ஆக மொத்தம் வானவெளி மண்டலம் என்பது பூமியிலிருந்து நாம் சூரியனை பார்க்கும் புள்ளியிலிருந்து சூரியனிலிருந்து நாம் அந்த ஒளி பூமியில் படும் இடைப்பட்ட இடத்தை நாம் ராசி மண்டலமாக வகுத்து கொடுத்து உள்ளார்கள் என்பது உண்மை. இந்த இடத்தில் உள்ள நட்சத்திரங்களே அந்த கிரகம் பயணிப்பதாக நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்று உள்ளார்கள் என்ப உண்மையை விதிகளும் விதி விலக்குகளும் இயங்கும் தாய்மையும் இயங்கும் சூரியனும் என பகுதியில் இதனை எமது சிந்தையில் பட்டவர்களுக்கு உங்களிடம் நான் ஒளிவு மறைவின்றி என்னால் முடிந்த எனது அறிவில் பட்ட விளக்கங்களை அளித்து கொண்டுள்ளேன். இந்த உண்மையை நீங்கள் கணிதமாகவோ விஞ்ஞானமாகவோ எடுத்துக்கொண்டு அதனை கொஞ்சம் சிந்தித்தால் இது உண்மை புரியும். எனவே இப்பொழுது பூமி தன்னை தானே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றி கொண்டு ஒரு டிகிரி நகர்ந்ததையும் அந்த ஒளியானது, சூரியனுடைய ஒளியானது பூமியின் மேல் படும் ப இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டு பாவங்களாகவும் கணிக்கப்பட்டுள்ள என்ற உண்மையை இந்த பகுதியில் உங்களுக்கு நான் விளக்கி கொண்டு உள்ளேன். இந்த உண்மையை சிந்தியுங்கள். ஆக மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு பாவங்களை கடந்து வருகின்றன. சூரியன் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை ஆறு பாவங்களையும், மாலை ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் காலை சூரிய உதயம் வரை ஆறு ம பன்னெண்டு மணி நேரத்தை ஆறு பாவங்களும் கடக்கின்றன. முதல் ஆறு பாவம் நாம் முன்பக்கமும் அந்த அதே இதுக்கு அடுத்த கண்டமோ அல்லது நம்ம அமெரிக்கா அல்லது ஏதோ ஒரு நாடு நமக்கு பின்புறம், நம்ம இந்தியா என்றால் நமக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய அதாவது நேர வித்தியாசம் அந்த பகுதிகளை கடக்கிறது அந்த சூரியனுடைய ஒளி. ஆக மொத்தம் இருள் எப்பொழுது வருகிறது? மாலை ஆறு மணிக்கு மேல் அடுத்த ஆறு பாவங்களை கடக்கும் பொழுது இருள். காலை உதயத்திலிருந்து மா சூரியன் அஸ்தமனம் ஆகும் வரை ஒளி. எனவே ஒளியும் இருளும் பூமிக்குத்தானே ஒழிய சூரியனுக்கு அல்ல. அதே போல்தான் அடுத்த பகுதியில் சந்திரனை பற்றி விலாவாரியாக நாம் சந்திரனுடைய பயணத்தை பற்றி நாம் அடுத்த பகுதியில் விலாவாரியாக பார்ப்போம். ஆக சூரியனுடைய ஒளி அனைத்து கிரகங்கள் மேலும் விழுகிறது. எனவே சந்திரனுடைய மேல் அந்த சூரிய ஒளி பட்டு கொண்டுதான் உள்ளது. அந்த சந்திரனுடைய துணை, பூமியின் துணைக்கோளான சந்திரனுடைய சஞ்சாரத்தை படுத்தி பற்றி அடுத்த பகுதியில் நாம் பார்ப்போம். இந்த பகுதியில் பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு ஆகும் ஒரு நாள் பயணத்தை இருபத்தி நாலு நாட்களை ஒரு டிகிரியாகவும், சூரியனை சுற்றி முந்நூற்றி அறுபது டிகிரியும் முந்நூற்றி அறுபது பயண நேரத்தையும் கணக்கிடப்பட்டு விஞ்ஞானமாகவும் கணக்கியலாகவும் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்று உள்ளார்கள் என்ற உண்மையை, பிரபஞ்சத்தினுடைய பயணத்தை நாம் இங்கு சிறிதளவு சிந்தித்து அதனுடைய இதை நாம் கண்டோம். எனவே பன்னெண்டு பாவங்களுடைய இரண்டு ஒரு பாவம் இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டு பாவங்களை கட பன்னெண்டு பாவங்களாக பிரித்து கொடுத்து உள்ளதை ஒரு பாவத்தை கடக்க இரண்டு மணி நேரம். அந்த ஒளிக்கற்றை எந்த நட்சத்திரத்தில், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமோ அது சூரியனுடைய நட்சத்திரம். நன்றி, வணக்கம். தொடர்.